வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வாரந்தோறும் மக்களுக்காண்டியும் நம் பக்தர்களுக்காண்டியும் எல்லாருக்காண்டியும் நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுட்ருக்கோம். முதல் பிரார்த்தனை வந்து பாபாவுக்கு நன்றி தெரிவிக்கிற பிரார்த்தனை தான். நம்ம வந்து கூரை கொட்டாயில் பாபா வச்சு வணங்கிட்டு இருந்தோம். பாபாவுடைய திருவருளால் விஜயதசமி பூஜையை முதல் வருஷம் நம்ம கொண்டாடும் போது மனப்பூர்வமாக பாபா கிட்ட நம்ம கோரிக்கை வச்சோம். அதோடைய பலன் இந்த வருஷம் விஜயதசமிக்கு அவருக்கு கும்பாபிஷேகமே பண்ணிட்டோம். மழை பெய்தாலும் சரி வெயில் அடித்தாலும் நமக்கு வந்து எந்தவித குறையுமின்றி பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்குரிய இடம் கொடுத்ததுக்கும் இந்த அளவுக்கு வந்து வழி பண்ணி கொடுத்ததுக்கும் பாபாவுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது அன்னதானம். அன்னதானம் மட்டும் என்றென்றுமே குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பக்தர்கள் சார்பில் வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வார பக்தருடைய கோரிக்கை வந்து செல்வராஜ் குடும்பத்தினர் சரஸ்வதி ராய், அஷ்மிதா, கிருஷ்ணான், கிருஷான், பிருந்தா அந்த குடும்பத்தின் சார்பாக இன்னைக்கு பூஜை. மழை காரணமாக இன்னைக்கு வந்து பெருமளவு வந்து அன்னதானம் பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இதோடைய இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னொரு நாள் வந்து அதுக்கு உண்டான சிறப்பான அன்னதானத்தை பண்ணிடலாம். இன்றைய பூஜை வந்து பாபா வந்து அவங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி அத்தனையுமே நிறைவேற்றி தரணும். அவங்க சரஸ்வதி ராய் என்பவருக்கு வந்து உடல்நிலை ரொம்ப பாதிப்பு நிலை சரியில்லாமல் இருக்குது. அவர் உடலில் உள்ள பிரச்சனைகள் பரிபூரணமாக குணமாக வந்து பாபா கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. அவங்க உடல் ரீதியான இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை பாபா நீக்கி அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வளங்களும் செல்வங்களும் மன நிம்மதியும் நோயற்ற வாழ்வும் பாபா அருள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறோம்.
மைக்கு போய்ட்டு அமௌண்ட் ஃபோனுக்கு ஃபோன் அமௌண்ட்டு
அடுத்தது வந்து நம்மளுடைய ஆலயத்துக்கு வந்து சேவை செய்யக்கூடிய அத்தனை உள்ள பக்தர்களுக்கும் எந்தவித குறையுமின்றி வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அத்தனை வளங்களும் செல்வங்களும் மன நிம்மதியும் என்றென்றைக்குமே அவங்களுக்கு கிடைக்கணும்னு பாபா கிட்ட அந்த கோரிக்கையும் வச்சுருக்கோம்.
அமௌண்ட்
அடுத்து வந்து நமக்கு ஜெர்மனியில் ஒரு டிவோட்டி இருக்காங்க. அவங்களுக்கு பையனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகி ஆப்ரேஷன் நடக்கும்போது பாபாவே நேரடியாக சென்று அந்த ஆப்ரேஷனுக்கு கூட நின்று இருந்த அந்த ஒரு காட்சியை வந்து நமக்கு அளிச்சிருந்தார். அவங்களுக்கு வந்து விளக்கு ரூபத்தை அவங்க போக முடியாத சூழ்நிலை இருக்கும்போது விளக்கு ரூபத்தில் பாபா அந்த காட்சியை அளிச்சிருந்தார். அந்த குழந்தையும் நல்லபடியாக நடந்து அவங்களுக்கு விரைவிலே நல்லபடியாக திருமணம் நடக்க வேண்டி பாபா கிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம பூஜைக்கும் சரி அன்னதானத்துக்கும் சரி ஒவ்வொரு பக்தர்கிட்ட நம்மளோட கோரிக்கைகளை சொல்லி அவங்க நமக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய அந்த சாய் பக்தியோடைய குடும்பமும் அவங்க அவருடைய மகனும் அவங்களுடைய கணவரும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் சகல செல்வங்களும் பெற்று இருக்கணும்னு சொல்லிட்டு பாபா கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய தம்பி வந்து திருமணம் ஆகாமல் இருக்காங்க. அவங்களுக்கும் விரைவிலே வந்து மணப்பெண் கிடைத்து திருமணம் நடக்க பாபா கிட்ட கோரிக்கையை வந்து திருப்பாதத்தில் வைக்கிறோம். அப்புறம் சிவா திவ்யா அவங்களுக்கு வந்து பாபா அருளால் ஆண் குழந்தை பிறந்தது. அது வந்து ஐசியூவில் இருந்ததாக சொன்னாங்க.
ஆனால் இப்போ குழந்தை நல்லா இருக்குது. பாபாவுக்கு அதுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எந்த ஒரு குறையும் இல்லாமல் அந்த குழந்தை நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் சகல செல்வங்களும் நல்ல கல்வி அறிவோடும் இருக்கணும் பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய குழந்தை இல்ல தம்பதியினர் வந்து பாபா கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் குழந்தை வரம் வழங்க வேண்டியும், திருமணமாகாத வந்து நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் விரைவிலே பாபா வந்து திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்ட்டு திருப்பாதத்தில் பிரார்த்தனை வைக்கிறோம். அதுக்கு அதுக்கப்புறம் இந்த ஆலயத்துக்கு இந்த இடத்துல இந்த நேரத்தில் அமர்ந்திருக்க பக்தர்கள் எத்தனையோ கோரிக்கைகளோடு வந்திருப்பீங்க. அவங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையுமே பாபா நிறைவேற்றி கொடுத்து வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வளங்களும் செல்வங்களும் மன நிம்மதியும் என்றென்னைக்குமே அவங்களுக்கு நிலைச்சு நிற்கணும், நோயற்ற வாழ்வை வழங்கணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த கோரிக்கைகள் அத்தனையுமே பாபா நிறைவேற்றி தர வேண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரும் கண்ண மூடி வேண்டிப்போம். மனதார அந்த வச்ச பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிறைவேறணும்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வேண்டும் போது அந்த பிரார்த்தனைக்கு வந்து வீரியம் அதிகம். அதுக்கும் விரைவிலே நமக்கு அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும்.